மானுட ஆற்றல் வங்கியான இன்ஸ்பைரிங் இளங்கோவின் தாக்கம்.
இன்ஸ்பைரிங் இளங்கோங்கிற பேரில் தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்விருந்த கூலிதன் ஒரு குறள் சொல்லிங்களா, அந்த குறளுக்கு தெய்வமே அவன் தண்டிச்சா கூட அவனை அதை சேலந்தை எடுத்துக்கிட்டு நான் வாழ்ந்து காட்டுறான். அவனை பார்த்து பிரமிக்கிறேன் நான்.
என்டிசியினுடைய பிராண்ட் அம்பாசிடர் இன்ஸ்பைரிங் இளங்கோ என்று சொன்னால் உண்மையிலுமே எங்களது நிறுவனத்துக்கும் எங்களுக்கு அனைவருக்கும் பெருமையாக இருக்கிறது.
இன்ஸ்பைரிங் இளங்கோ அவருடைய பிறந்த நாள் ஏப்ரல் சிக்ஸ்த், அது கூட இப்போ இன்ஸ்பிரேஷனல் டே அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
இன்ஸ்பைரிங் இளங்கோ சொல்றதுல தான் எங்களுக்கு அடையாளமே.
நிறைய பேர் இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்கீங்க.
இளங்கோ அவர்கள் நிச்சயமா திரையுலகத்துக்கு தேவையான ஒரு மனிதன்.
உங்களால பல்வேறு மாணவர்களுடைய வாழ்வில் ஒளியேற்றப்பட்டிருக்கின்றது.
ஊரே மெச்சுற அளவுக்கு சிறந்த மனிதராக வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
இன்ஸ்பைரிங் இளங்கோ எல்லா இளைஞர்களும் அவரை முன்மாதிரியாக பின்பற்ற வேண்டும்.
அத்தனை சிஎம் பக்கத்தில் உட்கார்ந்துட்டேன், அதெல்லாம் என்னோட பெருமை. இன்னைக்கு அவர் பக்கத்தில் உட்கார்ந்து.
Thank you for being a great inspiration to all of us.
Inspiring Ilango உலகத்திலேயே மகிழ்ச்சியான மனிதர். மகிழ், மற்றவரை மகிழ்வி.
எனக்கு கண் பார்வை இல்லை, ஆனால் பார்வை இருக்கிறது என்கிறார் இன்ஸ்பைரிங் இளங்கோ.
ஐசைட் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் விஷன் இல்லாமல் இருக்கக்கூடாது.
Ace Panacea Life Skills Private Limited நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநராகவும் விஷன் இன்ஸ்பைரிங் இளங்கோ ஃபவுண்டேஷன் அறக்கட்டளையின் மேலாண்மை அறங்காவலராகவும் டாக்டர் இன்ஸ்பைரிங் இளங்கோ செயல்பட்டு வருகிறார். இவரின் சிந்தனைகளாலும் சொற்பொழிவுகளாலும் எழுத்துக்களாலும் ஒலிக்காட்சிகளாலும் பாடல்களாலும் எடுத்துக்காட்டான சமநிலை வாழ்க்கையாலும் வாழ்க்கையின் அனைத்து பிரிவுகளை சார்ந்த லட்சக்கணக்கான மக்களை எழுச்சி அடையச் செய்து வருகிறார்.
என்னால் முடிகிறது என்றால் உங்களால் முடியும் என்பதில்லை, உங்களால் நன்றாகவே முடியும் என்பதுதான்.
இவர் ஒரு மன உணர்ச்சி மேலாண்மை ஆலோசகர், இங்கிலீஷ் மொழி ஆலோசகர், தொழில்முறை பாடகர், பேச்சாளர், குரல் கலைஞர், எழுத்தாளர், ஊடக ஆளுமை, ஆழ்கடலில் குதித்தும் தனி விமானியாக பறந்தும் உலக சாதனைகளை படைத்திருக்கிற ஒரே ஒரு காட்சி சவால்.
நூற்றுக்கணக்கான பயிற்சியாளர்களும் பல பொழுதுபோக்கு கலைஞர்களும் ஆவணப்பட தயாரிப்பாளர்களும் Ace Panacea Life Skills Private Limited என்கின்ற இவரின் நிறுவனத்தின் இணைப்பில் இயங்கி வருகிறார்கள். வணிக நிறுவனங்களின் கல்விக்கூடங்களின் பல தேவைகளுக்கான தீர்வுகளை ஒரே இடத்தில் இருந்து இது தந்து உதவுகிறது. மூவாயிரத்து ஐநூறு பன்மொழி பாடல்களை இன்ஸ்பைரிங் இளங்கோவால் மனப்பாடமாக பாட முடியும்.
மேரே சப்னோं की रानी कब आएगी तू?
தேவாங்கணங்கள் பொழிந்தொழுகின்ற தாரகம் சங்கரா நாதசரீராபரா நூறொன்று நெனப்பு எதையாளதிந்த அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், நலம் வாழ என்னாலும்.
புகழ்பெற்ற திரைப்பட பாடகர் டாக்டர் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களின் பாடல்களை இன்ஸ்பைரிங் இளங்கோ பாடும்போது அவரின் குரல் அந்த கொண்டாடப்பட்ட பாடகரின் குரலோடு நெருக்கமாக ஒத்திருக்கும்.
அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியும் உன்முகம் தேடி. விருந்துகள் படைத்திடும் அரங்கமும் அவள் அல்லவா?
பிறவியிலிருந்தே முழுமையாக கண் பார்வை இல்லாமல் இருப்பவரானாலும் மானுடத்திற்கான பார்வை இவருக்கு உண்டு. தனிமனித ஆற்றல்களை ஆராய்வதற்கு வானம் கூட வரம்பில்லை என்று இந்த தொலைநோக்கு பார்வையாளர் நம்புகிறார்.
கண்ணே உன் விழியால் பிறர்க்கழுதால் கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு.
இவர் மேடைகளில் பேசுவதையே வாழ்க்கையிலும் பின்பற்றுவதால் அனைவரும் உணர்வு பூர்வமாக இவரோடு இணைகிறார்கள். அனைத்து நிகழ்ச்சிகளின் நிறைவிலும் பார்வையாளர்கள் அனைவரும் எழுந்து நின்று கைகளை தட்டி இவருக்கு தங்கள் அபிமானத்தை தெரிவிக்கிறார்கள். இன்ஸ்பைரிங் இளங்கோ போல இங்கிலீஷும் தமிழும் பேச மக்கள் விரும்புகிறார்கள். இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் இவரின் மாணவர்கள் தங்கள் தனி வாழ்விலும் தொழில் வாழ்விலும் வெற்றிகரமாக இயங்கி வருகிறார்கள். இவரது காந்த குரல்தான் பல விளம்பரங்களிலும் ஆவணப்படங்களிலும் குறும்படங்களிலும் தேசிய சர்வதேச அளவில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
விளம்பரங்கள்ல எந்த விளம்பரமாக இருந்தாலும் அவருடைய குரலை வந்து விரும்பி எல்லா நிறுவனங்களும் அவருடைய குரல்களை யூஸ் பண்ணாங்க. அதை போலவே எங்கள் அடையார் ஆனந்த பவனும் அவருடைய வாய்ஸில் தான் நாங்கள் வளர்ந்து வந்தோம்.
அடையார் ஆனந்த பவன் அனைவருக்கும் ரொம்ப பிடித்தது.
Prince Jewelry, Panagal Park, Chennai. Raymond, the mark of a complete man.
நூற்றுக்கணக்கானோர் ஜெயிப்பது நிஜம் என்ற இவரது தன் முன்னேற்ற புத்தகத்தை படித்த பிறகு தற்கொலை எண்ணத்திலிருந்து மீண்டதாகவும் வெற்றி கிட்டும் வரை வாழ்க்கையின் சவால்களோடு போராடும் உள்ள உறுதியை பெற்றதாகவும் சான்றுகள் அளித்து வருகிறார்.
Inspiring Ilango is our motivational superstar.
Doctor inspiring Ilango இரண்டாயிரத்து பனிரெண்டில் ஒரு தொலைக்காட்சியில் நாற்பத்தி இரண்டு வாராந்திர ஒரு மணி நேர இசை விவாத நிகழ்ச்சிகளை தமிழில் தொகுத்து வழங்கினார்.
சமூக பார்வை எப்படியெல்லாம் மாற்றப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது, எப்படியெல்லாம் மாற்றப்பட்டிருக்கலாம், இதையெல்லாம் குறித்து பேசக்கூடிய ஒரு இசை அலசல் என்றுதான் இந்த நிகழ்ச்சியை சொல்ல வேண்டும். இது மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ நல்ல நல்ல செய்திகள், உற்சாகமான செய்திகள், இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ்லாம் காத்துட்டு இருக்கு.
மன உணர்ச்சி மேலாண்மை, நடப்பு நிகழ்வுகள், இசை, இங்கிலீஷ் மொழி போன்றவற்றில் இவருக்கு இருக்கும் நுண்ணறிவிற்காக அனைத்து வகையான ஊடகங்களாலும் இவர் நேர்காணல் செய்யப்பட்டு வருகிறார்.
You're an amazing guest to have today.
சமூக ஊடகங்களின் வழியாகவும் கூட இவர் அனைவரையும் எழுச்சி அடையச் செய்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபதில் கோவிட் பத்தொன்பது பேரிடரின் போது மன அழுத்தத்தால் தாக்கப்பட்ட பலரை இன்ஸ்பைரிங் இளங்கோ தேற்றினார். தற்கொலை எண்ணத்திலிருந்து பலரை மீட்டெடுத்த இவரது உணர்வு பூர்வமான அனுபவமும் மனிதர்களுக்கு நேர்மறை எண்ண தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை பற்றிய இவரது புரிதலும் விஷன் இன்ஸ்பைரிங் இளங்கோ ஃபவுண்டேஷன் எனும் அறக்கட்டளையை நிறுவ இவரையும் ஸ்ரீலதா இளங்கோவையும் தூண்டின. இன்ஸ்பைரிங் இளங்கோ, அவரது இணையர் ஸ்ரீலதா இளங்கோ, அவர்கள் மகன் எஸ் ஆர்வன் வெற்றி இளங்கோ ஆகியோரை கொண்ட இந்த தனிப்பட்ட குடும்பத்தை பார்த்தவுடனேயே மக்களுக்கு எழுச்சியும் மகிழ்ச்சியும் கிடைக்கிறது. Ace Panacea Life Skills Private Limited நிறுவனத்தின் இயக்குநராகவும் விஷன் இன்ஸ்பைரிங் இளங்கோ ஃபவுண்டேஷன் அறக்கட்டளையின் அறங்காவலராகவும் ஸ்ரீலதா இளங்கோ செயல்பட்டு வருகிறார். அனைத்து வணிக செயல்பாடுகளையும் அறப்பணிகளையும் இவர் நிர்வகிக்கிறார். குழந்தை சாதனையாளரான ஆர்வன் வெற்றி இளங்கோ தென்னிந்திய செவ்விசையில் உலக சாதனை படைத்துள்ளார்.
ஆறு வயது சிறுவன் ஆர்வன் எழுபத்தி இரண்டு ராகங்களை பாடியபடி இசைக்கருவிகளை வாசித்து உலக சாதனை படைத்தார்.
சவுத் இந்தியன் கிளாசிக்கல் மியூசிக்கில் சரளி வரிசை, ஜந்தி வரிசை, பெரிய ஜண்டை மாலை, எழுபத்தி ரெண்டு மேலகர்தா ராகங்கள் பாடிக்கிட்டே கீபோர்டில் வாசிச்சிருக்கேன். சாரி க மா ப த நி ச ச நீ த ப ம க ரி சா. இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் தேவன் நீ.
ஆர்வன் வெற்றி இளங்கோ என்ற பேர்தான் உந்தன் பேரடா. ஆளப்போகும் உன்னால் என்றும் வாழும் இந்த ஊரடா.
என்றென்றும் ஊக்கத்தின் அடையாளமாக மானுடத்தின் நினைவில் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதுதான் இன்ஸ்பைரிங் இளங்கோவின் தனிப்பட்ட பார்வை.
என்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கமே இளைஞர்களை இருத்தலிலிருந்து வாழ்தலை நோக்கி பயணிக்கச் செய்வதுதான்.
முடியாததென்பது எதுவும் இல்லை. எந்த நேரத்திலுமே தளரக்கூடிய சூழ்நிலைகள் வரும்பொழுதெல்லாம் நினைவு கொள்ளக்கூடிய ஒரு வாக்கியம், மிகச்சிறந்த வாக்கியம், இதுவும் மாறும்.
பல துறைகளைச் சார்ந்த எழுச்சி பெற்ற ஆளுமைகள் இன்ஸ்பைரிங் இளங்கோவின் வாழ்க்கை கதையையும் ஒலி காட்சியையும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பகிர்ந்து வருகிறார்கள். உங்கள் மன உணர்ச்சி மேலாண்மை ஆலோசகர், இங்கிலீஷ் மொழி ஆலோசகர், விளம்பர தூதர், செயல்பாட்டு ஆலோசகர், ஊக்க ஆலோசகர், நிறுவனத்தின் குரல், தனிப்பட்ட வழிகாட்டி இவ்வகைகளில் நீங்களும் உங்கள் நிறுவனங்களும் இன்ஸ்பைரிங் இளங்கோவால் நன்மை அடையலாம். இவரின் தனிப்பட்ட சாதனைகளுக்காகவும் மானுடத்திற்கான இவரின் சமூக பங்களிப்பிற்காகவும் இன்ஸ்பைரிங் இளங்கோ மதிப்புறு பட்டங்களையும் விருதுகளையும் தேசிய சர்வதேச அளவில் பெற்று வருகிறார். இன்ஸ்பைரிங் இளங்கோவின் எழுச்சி ஊக்கம் என்றென்றும் தொடரும்.
உனது பெருமை உலகம் அறியும் இடையனும் இசை முழங்கிட வரும் மழையெனும் மகளே. சின்ன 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 தூரல் என்ன?